நட்புகளுக்கு வணக்கம். இதுதான் இந்த எள்ளு பசலை. எள்ளு பசலை யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
மீன் ஓட
இது நம்ம பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரி நுழைவு வாயிலில் கீரையெல்லாம் விற்கிறாங்க. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு இது விற்பனைக்கே வச்சிருக்கிறத இன்றைக்கி தான் முதல் முதல்ல பார்க்குறேன். நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள்.
இது தூதுவளை, இது முடக்கத்தான்.
சரிங்களா? ஆ ஆ அதெல்லாம் தெரியுமா? அதெல்லாம் தெரியும். இது எள்ளு பசலை தான் நான் அங்கே நிறைய பார்த்ததில்லை.
முட்டி
இது இப்போ எப்படிம்மா சமைக்கிறது?
இதையா இதை நல்லா
ஆ ஆ ஆ சாரி சாரி ஆ
இதை நல்லா கீழே கொட்டி ஒன்று ரெண்டு தூசி தும்பு இல்லாத ஒரு ஒரு இலையா எடுக்கிறதில்ல.
சரி சரி.
அதை அப்படியே இப்படி பார்த்து எதனா ஒன்று ரெண்டு பேர் இருந்தால் அதை எடுத்துட்டு அப்படியே நல்லா அலசி மண் இல்லாமல் அலசி வடிகட்டி வச்சுக்கோங்க.
ஆ
வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா நாலு பூண்டு கொஞ்சம் அதை மட்டும் போட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சோண்டு ஒரு கோது வைக்கணும், ரொம்ப வைக்கக்கூடாது.
புளி புளியா? ஆ ஆ சரி சரி.
எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ஆற விட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு எண்ணெய் ஊற்றி ஆ ஆமாம்
ஆ ஆ ஆ அரைச்சிடணும், விழுதாக்கிடணும். ஆ துவையலாக தான் சொல்கிறீங்க. துவையல் கூட்டாக பண்ண முடியாது, கூட்டு பண்ண முடியாது.
சூப்பராக. ஆ ஆஹா கடைஞ்சா கூட ஒயிண்டு ஒயிண்டு ஓடி வரும்.
கூட்டு கூட்டு பண்ண கூட்டு. ஆ ஓ, அது அந்த தண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தண்டு துவையல் தான் அரைக்கலாம்.
மையாது முஷு முஷா தெரியும் இலை. ஆமாம் ஆமாம்,
சரிம்மா, நன்றிம்மா, நன்றி.
சூப்பராக இருக்கும்.
நன்றி.